இப்போ உங்களோட ஏஜ், உங்களோட வயசை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களோட தசா புத்திகள் போகும் மெயினாக, சரிங்களா? ஒரே நாளில் ஒரே நட்சத்திரத்தில் வந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து பிறப்பாங்க, ஓகேங்களா? அது பிறக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா அவங்க வந்து ஆந்திராவோ கர்நாடகாவோ மத்திய பிரதேசம் எங்கே வேணால் இருக்கலாம். அப்போ வந்து சூரியனோட உங்களுக்கு ஒளிக்கதிர் இந்த ரைஸும் சன்செட்டும் கட்டாயம் மாறுங்க. எங்கே போனாலும் மாறும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆகும்னா அந்த மற்ற பிளானட்ஸில் வரக்கூடிய அந்த ஆர்பிட்டில் இருக்கக்கூடிய சேஞ்சஸும் கட்டாயம் இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சனி பகவான் 4வது வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்காருன்னு வைங்களேன். நீங்கள் பிறக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவர் ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க இல்லைங்களா, அவர் இன்கேஸ் வந்து கர்நாடகாவில் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு சனி பகவான் 6வது வீட்டில் இருப்பாருங்க, அந்த டைம் பேஸ் பண்ணி, ஓகேங்களா? அப்போது ரெண்டு பேரும் அந்த 2 hours once 2 மணி நேரம் கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே மாதிரியான நட்சத்திர படிக்கிற நீங்களும் மேஷம் பரணியில் இருப்பாங்க, அவரும் அதிலே இருப்பார். ஆனால் மற்ற கிரகங்களோட அமைப்புகள் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த பெயர்ச்சிகளும் மாறதான் செய்யும். அதனால வந்து மேஷம் பரணி நான் அப்படி இருக்கிறேன், என்ன மாதிரி அவர் இருப்பாரா, எனக்கு நடக்கக்கூடிய நல்லதோ கெட்டதோ அவருக்கும் அது நடக்குமா அப்படிங்கிற அந்த பயமே உங்களுக்கு வேண்டாம். உங்களோட சுய ஜாதக அமைப்பு பொறுத்தே உங்களுக்கு சனி வந்து நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அப்படிங்கிறது தெரிய வருங்க.